அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரை விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்கறக்கு வந்திருக்குங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு, கூட்டு சர்வீஸுங்க இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா ட்ரிப் போட்டிருக்காங்க. ட்ரிப்பில் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதான் அருமையான செம்மண் பூமிங்க. இதான் கட் ரோடுங்க. நம்ம கட் ரோட்லேருந்து அப்படியே காட்டுக்குள்ளே வந்துடலாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா பொரியல் தட்டை போட்டிருக்காங்க ட்ரிப்பில். நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க இந்த ஏரியா. இது நம்ம வாங்கி விவசாயம் பண்ணலாங்க, இல்லை இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாம், இல்லை தோப்பு பண்ணுற ஐடியா இருந்தால் தோப்பு பண்ணலாங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வருங்க, எந்த மூலையும் இழக்காமல் வாஸ்துப்படி வருங்க. பக்கத்தில் பக்கத்தால் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் இருக்குதுங்க. இந்த ஒரு ஏக்கரா ரேட் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதாவது நாற்பத்தி ஆறு லட்சம் சொல்லும் விலைதானுங்க. அந்த பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாம். நன்றி, வணக்கம்.